Tiruchendur vlog episode 1.
ஏய் வண்டி எடுக்கணும், வண்டி எடுக்கணும்.
Pondicherry trip தான். அவர் பொண்ணு கூட்டு வந்துட்டான்.
எல்லாம் கட் ஆகுது.
சூர்யா ஒரு பொண்ணு கூட்டு வந்துட்டான்.
அவனே பொண்ணு மாட்டாங்கடா.
அட்டிலேயே மூத்த குடி இருந்தா
யூடியூப்ல வீடியோ போட்டானு ஏன்
பாய்ஸ் ட்ரிப்பே இப்படிதான் ப்ரோ இருக்கும்.
முருகனை கும்பிட்டுக்கோங்க.
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே.
வேதா வேதா முருகர் உன் கூட தான் வராரு.
ப்ரோ அதுக்குள்ள இறங்கிட்டாரா?
பத்திரம் பத்திரம் உஷாரா போங்க.
யூடியூப்ல வீடியோ போட்டானு ஏன் இந்த பார் 1 2 3 அண்ணா நகர் ஃபுல்லா உன்னை ரிப்போர்ட் தான்.
1 இதோ 2 இதோ 3 இதோ 4. இவர் தெரியல உருவம். பிளாக் பிளாக் நல்லா அவர் தெரியும்.
கொலையே பண்ணிடுவோம் உன்னை. வீடியோ எல்லாம் எடுத்தேன்.
ஆண்டி சேட்டுமா? பை. ஆ பாண்டிச்சேரி தான் போகிறோம்.
அப்புறம் வேற எங்க போறான்?
பாண்டிச்சேரி ட்ரிப் தான். அவர் பொண்ணு கூட்டு வந்துட்டான்.
எல்லாம் கட் ஆகுது.
சூர்யா ஒரு பொண்ணு கூட்டு வந்துட்டான்.
அவனே பொண்ணு மாட்டாங்கடா.
கல்யாணம் பண்ணி தான் போகிறோம். சரி வரேன் ஆண்டி, பை.
திருச்செந்தூர்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரி போறானுங்க.
ஆமா, சூர்யாக்கு கல்யாணம்.
திருட்டு பசங்க எல்லாம்.
சூர்யா கல்யாணத்துக்கு போறோம் எல்லாம். அப்புறம் அவர் தான் சூர்யா.
இவர் வந்து கல்யாணம் ஆகணும்னு போறாரு.
அவர்
இவருக்கு வந்து
கல்யாணத்துக்கு போறாரு.
சாமியாரா ஆகிக்கிறேன்பா.
அட்டிலேயே மூத்த குடி இதுதான். பட்டி கிட்டி உட்காந்துக்கிறதே அதுதான்.
மூத்த குடி.
முதல்ல கல்யாணம் ஆகணும்னு போறது இதுதான்.
ஆமா,
பட்டியை பாரு இதெல்லாம் எப்படி இது.
இவரு கல்யாணம் ஆகணும்னு போறாரு. இவருக்கு பொண்ணு கிடைக்கணும்னு போறாரு. இவரு கல்யாணத்துக்கு போறாரு.
பொண்ணு ஆந்தவே.
இவரு எதுக்கு போறாரு?
அவரா? அவர் தெரியாது.
நீங்க எதுக்கு போறீங்க?
பொண்ணுலாம் கச்சிச்சு. அதான்
ஜனவரியில நல்லபடியா கல்யாணம் நடந்தா போதும்னு போறான் அவன்.
சரி ஓகே,
சரி எல்லாம் பார்ப்போம். Tiruchendur vlog episode 1. Okay, Ulundurpet first pit shop.
Ulundurpet கதை தெரியுமா?
என்ன பண்றாப்புல இவரு?
திங்க் பண்றாரு, அடுத்து யார கல்யாணம் பண்ணி.
யார பண்ணலாம் நெக்ஸ்ட்? கடவுளை யாரு வரட்டும்?
பொது காசு இருக்குதா?
எதுக்கு இதுவா? சரி ஓகே.
இருந்து
மட்டை இவர் மட்டை ப்ரோ. பட்டை எங்க ப்ரோ?
பட்டாளிச்சு ப்ரோ அவருக்கு.
பட்டைய முடிச்சுட்டு இருக்கீங்க ப்ரோ. அவர் எங்க ப்ரோ? ஹீரோ சூர்யா என்ன ப்ரோ பட்டை எல்லாம் முடிஞ்சிச்சா ப்ரோ?
பட்டம் முடிஞ்சிச்சுன்னா அது இது விழுப்புரமா?
விழுப்புரம் ப்ரோ, தூத்துக்குடி.
விழுப்புரம் ப்ரோ, அதான் உங்களை நாங்க எழுப்புறோம். என்ன ப்ரோ என்னாச்சு ப்ரோ?
தூத்துக்குடி கிட்ட விட்ட ப்ரோ.
டிராபிக்கா இருக்கு.
அங்க வரைக்கும் நிக்குது வண்டி. ஆனா இவன் ஏறினானா ரோடு காலியா வேண்டாம். இந்த பஸ்ஸுக்கார ஏறினானா ஏன் மொத்த பேரும் ஏறலாம்.
ப்ரோ கிளியர் பண்ணுங்க ப்ரோ.
ப்ரோ அங்க கொஞ்சம் என்னாச்சுன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
ஏய் ஆ
நம்ம பாய்ஸ் ட்ரிப்பே இப்படிதான் ப்ரோ இருக்கும். என்ன பண்றது? பாய்ஸ் ட்ரிப்பே இப்படிதான் ப்ரோ இருக்கும்.
முருகனை கும்பிட்டுக்கோங்க.
டேய் அது மட்டும் பாருது நல்லது.
எனக்கு காட்டு.
சூர்யா சூர்யா அங்க
ஹாய் காய்ஸ், இப்ப எங்க இருக்கோம்னா விழுப்புரத்துல இருக்கோம். நான் அப்பவே சொல்ல முருகரை பார்க்க போறோம், இந்த மாதிரி பாட்டுலாம் போடாதீங்களான்ட்டு. அவரு ரெண்டு பேர் தான் போட்டாரு. அதுவும் விஜய் ஆண்டனி பாட்டு தான் வேணுன்றாரு. குத்து விளக்கு அவரும் ஏதோ பாட்டு ஐட்டம் சாங்ஸ் அதான் எத்தனை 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 எப்படாவா இதெல்லாம் போடுறானுங்க பாரு.
எத்த மலக்கல எத்தல எத்தல.
அதனால ஒரு மணி நேரம் கிட்ட நின்னுறோம் விழுப்புரத்துல.
அவன் நடை நடை எடு, நடை உடை பாவனை எல்லாம்
எங்க கௌரவா போறாரு பார்த்தா.
என்ன தெரியுமா ஆகும்? இந்த வீடியோ எல்லாம் போட்டா ஏடா கூடமா ஆயிடும். சொல்லு. ஹாய் கைஸ், கஞ்சா அடிச்சு போதையில் உட்காந்துக்கிறாரு. அவர் செலிபிரிட்டி Parthiban,
Finally Madurai reach.
சோழர்கள் வாழ்ந்த.
So finally
சோழர்கள் வாழ்ந்த பூமி.
பாத்தி குறைச்சலே இல்ல.
ஏய் நான்
சரி ஓகே, நெக்ஸ்ட் போவோம் திருச்செந்தூருக்கு. Hi guys.
Hi guys.